கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. திருவசனத்தை கேட்க ஆவலாய் காத்திருக்கிறதான தெய்வ பிள்ளைகளுக்கு அவருடைய நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வசனம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கலாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதாய் வாசிக்கிறோம். அப்படியானால் இந்த நாட்களில் அதிகமாக தேவ பிள்ளைகளுக்கு எதிராக கேட்கப்படுகிற ஒரு கேள்வியை தான் இங்கே நாம் பார்க்கிறோம். வருவேன் என்று சொன்னவர், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் எங்கே, ஏன் இன்னும் வரவில்லை என்று பலரும் கேட்கிறதான ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இந்த வசனத்தில் கேள்விக்கு பதிலாக சொல்லுகிறார். நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் இல்லை, அவர் இன்னும் வெளிப்படாத காரணம் என்ன? உலகத்தில் மக்கள் யாவரும் மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவர் மக்களாய் மாற வேண்டும் என்று விரும்புகிற தேவாதி தேவன் மன இரக்கம் உள்ளவர். ஆகையால் அவர் வரும் நாளில் யாரும் அழிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றும் விரும்பிய தேவன் தம்முடைய வருகையை தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறார். ஆகையால் தேவனுடைய நீடிய பொறுமையான இந்த நாட்களில் நாம் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். அவர் தாமதிக்கிற இந்த நாட்கள் கிருபையின் நாட்களாக காணப்படுகிறது. இந்த கிருபையின் காலத்தில் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால்தான் இந்த தாமதம். சிலர் நினைக்கிறது போல இல்லை என்று உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் மனம் மாறி அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் ஒரே குமாரனாகிய இயேசுவை நமக்காக பலியாக கொடுத்தார். யோவான் 3:16 நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதாய் வாசிக்கிறோம். தேவன் உலக மக்களின் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் தேவனை அறிந்து கொண்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒருவரும் அழிந்து போகக்கூடாது என்று பிதாவாகிய தேவன் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பினபடியினாலே நீடிய பொறுமையுள்ளவராய் தம்முடைய வருகையை தாமதம் செய்கிறார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18 நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று வாசிக்கிறோம். தேவாதி தேவன் நமக்காக இறங்கி காத்திருக்கிறவராயிருக்கிறார்.
நாம் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று அவர் காத்திருக்கிறார். ஆகவே நாமும் அவரின் வருகைக்காக பொறுமையுடன் காத்திருப்பது அவசியமாகிறது. அவர் வருகையின் தாமதத்திற்கு வேறு எந்த காரணங்களும் வேறு எந்த காரியமும் சொல்லப்படவில்லை. மனுமக்கள் மேல் உள்ள ஒரே இரக்கம்தான் காரணம். தேவாதி தேவன் யாவரையும் தம் மக்களாய் மாற்ற வேண்டும் என்ற ஒரே விருப்பத்தினாலேயே தம்முடைய வருகையை தாமதித்து கொண்டு வருகிறார். எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோடு சொல்லு என்பதை வாசிக்கிறோம். இயேசு சீக்கிரமாய் வருவேன் என்று சொல்லிப்போன வார்த்தையின் தாமதத்தின் காரணம் இதுதான். துன்மார்க்கனாய் இருந்தாலும் அவன் துன்மார்க்கத்திலே அழிந்து போகக்கூடாது என்று தேவாதி தேவன் விரும்புகிறார். தன் ஜீவனை கொண்டு ஆணை இடுகிறதான தேவாதி தேவனை தன்னுடைய வருகையை தாமதப்படுத்துகிறார். ஆகவே துன்மார்க்க ஜீவன் செய்கிறவனே, நீ சீக்கிரமாக இந்த கிருபையின் காலத்தை பயன்படுத்தி கொண்டு அவரண்டையில் வந்து சேரு, அவரை அண்டிக்கொள் என்பதாய் இந்த வசனங்களின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஏன் பாவத்தில் வீணாக சாக வேண்டும், மனம் திரும்புங்கள் என்று எசேக்கியேல் மூலமாக இஸ்ரவேலருக்கு தேவன் உணர்த்துகிறார். நம்மையும் இந்த காலங்களிலே உணர்த்துகிறார். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று லூக்கா 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் இயேசுவின் நோக்கமாக இருக்கிறது. லூக்கா 15:10 வாசிப்பீர்கள் என்றால், மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் தேவனுடைய தூதர்களுக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவதூதர்களே, பரலோகமே சந்தோஷப்படும்படியான ஒரு காரியம்தான் ஒரு பாவி மனம் திரும்புதல். ஆகையால் தான் மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பை அருளுகிற தேவாதி தேவன் இரட்சகரான இயேசு தம்முடைய வருகையை தாமதப்படுத்துகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் நமக்கு கிருபையின் காலமாக அமைந்துள்ளது. இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வது மிக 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 அவசியமாக இருக்கிறது. இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் இந்த ரட்சிப்பு நம்மை விட்டு கடந்து போய்விடும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலை ஏற்றியிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று வசனத்தில் வாசிக்கிறோம். அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணினால் நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் நாளில் கோபாக்கினை நம்மேல் வரும். இந்த கோபாக்கினையிலிருந்து யாவரும் தப்பிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற தேவாதி தேவனாகிய இயேசு தன்னுடைய வருகையை தாமதம் செய்கிறார்.
இந்த கிருபையின் காலத்தை அசட்டை பண்ணாமல் இந்த நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். இயேசு சீக்கிரமாய் வருகிறார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். அல்லேலூயா.